Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிஸ் சேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிஸ் சேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். வாசிப்பது தேவராஜா மதன். லுசேனில் பற்றி எரிந்த வாகன தரிப்பிடம். லுசேனில் வாகன நிறுத்துமிடம் ஒன்று தீயிலிருந்து நாசமாகியுள்ளது. வேண்டுமென்றே தீ மூட்டப்பட்டிருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். இச்சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாகன நிறுத்துமிடத்தில் தீ பரவியதாக கிடைத்த தகவலை அடுத்து தீயணைப்புத் துறையினர் வந்து பார்த்தபோது தங்குமிடம் எரிந்து கொண்டிருந்தது. லுசேன் போலீசார் அறிவித்தபடி தீயானது வீட்டிற்கு பரவாமல் தீயணைப்பு படையினரால் கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. வாகன தரிப்பிடம் முற்றிலும் சேதமடைந்துள்ளதோடு பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள பொருட்சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கண்டோன் ஆர்கோவில் மீனவர்களின் வலையில் சிக்கிய ராட்சத மீன். ஆர்கோவைச் சேர்ந்த இரண்டு இளம் மீனவர்கள் தங்கள் வலையில் ஒரு பெரிய ராட்சத மீன் சிக்கியதை எண்ணி மகிழ்ச்சியில் உள்ளனர். குறித்த சம்பவம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி இரவு ரோய்ஸ் ஆற்றில் உந்தர் விண்டிஷ் அருகே இடம்பெற்றுள்ளது. 1.66 மீட்டர் உயரமும் கிட்டத்தட்ட 33 கிலோ எடையும் கொண்ட மீனையே இருவரும் சேர்ந்து பிடித்துள்ளனர். இவ்வளவு பெரிய மீனை பிடிக்க இருவரும் பல வருடங்களாக முயற்சி செய்து வந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். ஜூரிச் மாகாணத்தில் வேலையின்மை விகிதம் அதிகரிப்பு. ஜூரிச் மாகாணத்தில் ஜூலையில் வேலையின்மை விகிதம் 2-2.1% உயர்ந்துள்ளது. ஜூலை மாத இறுதியில் சூரிச் மண்டலத்தில் உள்ள பிராந்திய வேலைவாய்ப்பு மையங்களில் 18,357 பேர் வேலையில்லாமல் பதிவு செய்துள்ளனர். இது முந்தைய மாதத்தை விட 653 பேர் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. 109 பேருடன் அவசரமாக தரையிறங்கிய சுவிஸ் விமானம். ஜூரிச்சிலிருந்து வியன்னாவுக்கு சென்ற LX 1578 இலக்க சுவிஸ் விமானம் நேற்று முனிச்சில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. நேற்று மதியம் 12:30 மணியளவில் சுவிஸ் விமான சேவைக்கு சொந்தமான LX 1578 என்ற இலக்கத்தையுடைய சூரிச் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு வியன்னாவுக்கு சென்ற விமானமே இவ்வாறு தரையிறக்கப்பட்டுள்ளது. விமானத்தில் 104 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்கள் இருந்துள்ளனர். திட்டமிடப்பட்ட நேரத்துக்கு பின்னர் அந்த விமானம் பவேரிய தலைநகரான முனிச்சில் அவசரமாக தரையிறங்கியது. விமானத்தின் முன்பகுதியில் இருந்த அசாதாரணமான துர்நாற்றத்தை தொடர்ந்தே பாதுகாப்பு கருதி விமானிகள் முனிச்சில் தரையிறக்கினர். அதனை அடுத்து துணை மருத்துவர்கள் பயணிகளை பரிசோதித்துள்ளனர். விமானமும் தொழில்நுட்ப சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. பயணிகளுக்காக மாற்று ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் போலியான வேலைவாய்ப்பு விளம்பரங்கள். சுவிட்சர்லாந்தில் தகுதி வாய்ந்த தொழிலாளர்களின் நீண்டகால பற்றாக்குறையால் பல சுவிஸ் முதலாளிகள் பல ஊழியர்களை பணியமர்த்துவதில் தீவிரமாக உள்ளனர். அவர்கள் ஆன்லைனில் காலியாக உள்ள தங்கள் நிறுவன பதவிகளை விளம்பரப்படுத்துகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தங்களுக்கு சொந்தமான போலி வேலை விளம்பரங்களை வெளியிட்டு மோசடி கும்பல் தன் கைவரிசையை காட்டி வருகிறது. வேலை தேடுபவர்களிடமிருந்து முக்கியமான தனிப்பட்ட தகவல்களை பெறுவதற்காக மோசடி செய்பவர்கள் தங்களை முறையான முதலாளிகளாக காட்டிக்கொண்டு விளம்பரங்களை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அனைத்து வேலைவாய்ப்புகளிலும் 1/4 பங்கு போலியானவை என சூரிச் ஆட்சேர்ப்பு ஆலோசனையில் உள்ள கைன்பவும் எக்ஸிகியூட்டிவ் சர்ச்சின் இயக்குனர் ஜீன் பிலிப் ஸ்பினாஸ் தெரிவித்துள்ளார். குறிப்பாக மோசடி செய்பவர்கள் தங்கள் விண்ணப்பங்களை அனுப்பும் நபர்களை பற்றிய முக்கியமான தனிப்பட்ட மற்றும் நிதி தகவல்களை பெறுவதற்காக உயர் அதிகாரிகளைப் போன்று நடித்து போலியான வேலைவாய்ப்புகளை வெளியிடுகிறார்கள். இதனால் உண்மையான மற்றும் போலியான வேலைவாய்ப்பு விளம்பரங்களை வேறுபடுத்துவது கடினமாகி வருவதாகவும் ஜீன் பிலிப் பினாஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சுவிஸ் விமானத்தில் பாலியல் துன்புறுத்தல் மேற்கொண்ட நபர் கைது. சுவிஸ் விமான சேவை நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்றில் பயணம் செய்த வயோதிபர் ஒருவர் சக பயணியிடம் பாலியல் ரீதியாக துன்புறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த குற்றச் செயலுக்காக குறித்த நபருக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபருக்கு 900 சுவிஸ் பிராங்குகள் அபராதமும் வழக்கு விசாரணைகளுக்கான கட்டணமாக 2177 பிராங்குகளையும் செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த வயோதிபர் தாம் ஓரினச் சேர்க்கையாளர் என கூறி இளைஞரை தொடர்ச்சியாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இளைஞர் அவ்வாறு செய்வதனை நிறுத்துமாறு கூறியும் தொடர்ச்சியாக அவர் துன்புறுத்தலுக்கு உள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகிறது. பாலியல் தொல்லைகளை தொடர்ந்து குறித்த இளைஞர் வேறு ஒரு ஆசனத்தில் சென்று அமர்ந்ததாகவும் குறித்த வயோதிபர் அந்த இடத்திலும் சென்று தொல்லை கொடுத்ததாகவும் இளைஞனின் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2500 பேருக்கு பாதுகாப்பு அந்தஸ்தை மறுத்துள்ள சுவிட்சர்லாந்து. உக்ரைனில் போர் தொடங்கியதிலிருந்து சுமார் 2500 பேருக்கு எஸ் பாதுகாப்பு அந்தஸ்தை மத்திய அரசு மறுத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு பத்திரிகையில் வெளியிடப்பட்டுள்ள செய்தியின் அடிப்படையில் குறித்த மறுப்புக்கான காரணமாக பிற நாடுகளில் உள்ள பாதுகாப்பு மாற்றுகள் அல்லது அங்கீகாரமின்மை ஆகியவை காரணமாக சொல்லப்படுகிறது.
இடப்பெயர்வுக்கான மாநில செயலகம் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. ஆவணங்களை ஆய்வு செய்வது மிகவும் சிக்கலாகிவிட்டதாகவும் இடப்பெயர்வுக்கான மாநில செயலகம் தெரிவித்துள்ளது. மேலும் அதிகமான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகின்றன. 104 வழக்குகளில் மோசடி, குற்றச்செயல், சொந்த நாட்டிற்கு பயணம் செய்தல் அல்லது மூன்றாம் நாடுகளில் தங்குதல் போன்ற காரணங்களினால் எஸ் நிலை அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்று மேலும் சுவிட்சர்லாந்து செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது உத்தியோகபூர்வ செய்தித்தளமான swisstamil24.com இணையதளத்தினை பார்வையிடுங்கள். நன்றி.